ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் 476வது ஸ்லோகம். ஸ்லோகம் பெருசு மாதிரி இருக்கும், ஆனால் சுலபமாக அது அனுபவிக்கலாம். ஸ்வேஷு ஸ்வேஷு பதேஷு கிம் நியமயசி அஷ்டௌ திசானி ஈஸ்வரான் ஸ்வைஹி ஆலாபகதாः பிரவர்த்தயசி கிம் த்ரையா சஹாசீனயா சஹ ஆசீனயா ரங்கேசஸ்ய சமஸ்த லோகமஹிதம் பிராப்தா பாதாம்போருகம் மா பைஷீரிதி மாம் மா பைஷீரிதி மாம் உதீரயசி வா மஞ்சுஸ்வனைः பாதுகே. ஸ்வேஷு ஸ்வேஷு பதேஷு கிம் நியமயசி அஷ்டௌ திசான் ஈஸ்வரான் ஸ்வைஹி ஆலாபகதாः பிரவர்த்தயசி கிம் த்ரையா சகாசீனயா ரங்கேசஸ்ய சமஸ்த லோகமஹிதம் பிராப்தா பதாம்போருகம் மா பைஷீர் இதி மாம் உதீரயசி வா மஞ்சுஸ்வனைஹி பாதுகே. இந்த பாதுகையிலிருந்து எழுகின்ற ஒலி என்னென்ன செய்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு எக்ஸாமின் பண்ணுறார். ஆனால் இருப்பார் பாருங்க. சமஸ்தலோகமகிதம் பிராப்தா, எல்லா உலகிலும் கிடைப்பதற்கு அரிதான ரங்கேசயஸ்ய ஸ்ரீரங்கேசனுடைய பதாம்போருகம் திருவடித்தாமரைகளுடன் எப்பொழுதும் இணைந்திருக்கும் பாதுகே. பாதுகே புரியுதா? அது எல்லா உலகிலும் கிடைப்பதற்கு அரிதான ஸ்ரீரங்கேசனுடைய திருவடித்தாமரைகளுடன் எப்பொழுதும் இணைந்திருக்கும் பாதுகே அப்படின்னு பாதுகை கூப்பிடுறார். இப்போ மூணு விஷயம் தனித்தனியாக பேசுகிறார். மஞ்சுஸ்வனைஹி உமது இனிய நாதத்தினால், உம்முடைய இனிய நாதத்தினால் என்ன செய்கிறீங்கிறவர். நம்பர் 1, அஷ்டௌ திசானு ஈஸ்வரானு, எட்டு திசைகளிலும் தேவர்களை ஸ்வேஷு சேஷு பதேஷு அவரவர் பதவிகளில் நியமயசி கிம் நியமிக்கிறீரா அல்லது அப்படின்னு கிம்னா நியமிக்கிறீர் அப்படின்னு கேள்வி கேட்க, நியமிக்கிறீரா அல்லது, புரியுதா? எட்டு திசைகளும் தேவர்களை அவர்களுடைய பதவிகளில் நியமனம் செய்கிறீரா அல்லது சகாசீனயா உம்மோடு பெருமான் திருவடிகளில் சேர்ந்திருக்கும் த்ரையா வேதங்களோடு ஸ்வைஹி ஆலாப கதாக உம்முடைய பகவத் அனுபவ கதைகளை பிரவர்த்தயசி கிம் பகிர்ந்து கொள்கிறீர்களா? முதல்ல எட்டு திசைகளிலும் தேவர்களை அவரவர் பதவியில் நியமிக்கிற காரியம் செய்கிறீரா அல்லது பெருமான் திருவடியில் உம்மை போலவே எப்பொழுதும் இருக்கும் வேதங்களோடு உமது பகவத் அனுபவ கதைகளை பகிர்ந்து கொள்கிறீர்களா? இரண்டாவது காரியம். அல்லது இதை தவிர்த்து மூணாவது மா பைஷீர்கிதி, மான்னா வேண்டாம்னு அர்த்தம், பைஷீர்னா பயப்படாத, பயப்பட வேண்டாம் இதி என்று மாம் அடியேனை உதீரயசி வா உயர்த்துகிறீரா, உயர்த்துகிறீரா கேள்வி, உயர்த்துகிறீரா. இந்த வான்னா அல்லது எல்லாத்துக்கும் பொருந்து, கிம்முன்னா அப்படி காரியம் செய்கிறீரான்னு அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை. புரியுறதா? மூணு காரியம். எல்லா எட்டு திசைகளிலும் தேவர்களை அவரவர் பதவிகளில் நியமிப்பது ஒரு காரியம் ஆச்சு. வேதங்களோடு தன்னுடைய பகவத் அனுபவ கதைகளை பகிர்ந்து கொள்வது ரெண்டாவது காரியம். மூணாவது, என்னை போன்ற அடியவர்களை பார்த்து பயப்பட வேண்டாம் என்று எங்களை உயர்த்துகிறீரா? அந்த மூணு காரியம் எதை வச்சுட்டு? உம்முடைய இனிய நாதத்தினால். இதுதான் கேள்வி. அர்த்தமான நினைக்கிறேன். பாசனம் படிச்சுடலாம், ஸ்லோகம் படிச்சுடலாம். ஸ்வேஷு சேஷு பதேஷு கிம் நியமயசி அஷ்டௌ திசான் ஈஸ்வரான் ஸ்வைஹி ஆலாபகதா பிரவர்த்தயசி கிம் த்ரையா சகாசீனயா ரங்கேசஸ்ய சமஸ்த லோகமஹிதம் பிராப்த பதாம்போருகம் மா பைஷீர்கிதி மாம் உதீரயசி வா மஞ்சுஸ்வனைஹ பாதுகே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.